ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைய வீடியோ பதிவை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்த பாபாவிற்கும் முருகருக்கும் ஒரு நன்றியை சொல்லிட்டு, அதே சமயம் இந்த பதிவை கொடுக்கறதுக்கான சக்தியையும் அவங்க எனக்கு தரணும்னு வேண்டிக்கிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சுசீலா அப்படின்ற ஒரு சகோதரி வந்து மாசமாகி அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. அதாவது அவங்களுக்கு வந்து ஆண் குழந்தை ஒன்று, பெண் குழந்தை ஒன்று, அதுவும் ஒரே பிரசவத்தில் ரெண்டு குழந்தை, அதாவது இரட்டை குழந்தை வந்து அவங்களுக்கு பிறகுது. எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான தருணம் இல்லையா? ஒரே பிரசவத்தில் ஆண் ஒன்று பெண் ஒன்று பிறகுது, அதுவும் குழந்தைங்க ஆரோக்கியமாக பிறந்திருக்கு அப்படின்போது இதை விட ஒரு தாய்க்கு என்னவா இருக்கும்? ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷத்தோட குழந்தை பிறந்த கையோட அவங்க எங்கே போவாங்க? அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அம்மா வீட்டுக்கு போனாலே மிகப்பெரிய ஒரு பலம் தான். அம்மா இருக்கிறாங்க, குழந்தைங்களை பார்த்துப்பாங்க. ஏன்னா ஒரு சில மாதம் வரையும் நம்ம அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கணவன் வீட்டுக்கு நம்ம போகிற மாதிரி இருக்கும். அதனால மனசு முழுக்க சந்தோஷத்தோட இவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க. சுசீலா சிஸ்டர் அவங்களுக்கு குழந்தை பிறந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் தான் ஆகுது. அப்போ திடீர்னு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. என்னன்னு கொண்டு போய் நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்க்கலான்னு போகும்போது அவங்க தலையில மிகப்பெரிய ஒரு இடியே விழுது. என்ன அப்படின்னா அம்மாவுக்கு இரைப்பையில கேன்சர் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு என்ன பண்றதுனே புரியல. அவங்களுக்கு வந்து முதல்ல புரியவே இல்லை, என்ன நடந்துச்சுன்னு ஒரு செகண்ட் வந்து இவங்களுக்கு புரியல. அம்மா நல்லா தானே இருந்தாங்க, என்ன ஆச்சு அம்மாவுக்கு திடீர்னு? அம்மாவுக்கு என்ன ஆச்சு? இது வரைக்கும் அம்மா வயிறு வலின்னு கொஞ்ச நாள் கூட படுத்தது கூட நமக்கு தெரியாது. இப்படி ஒரு விஷயம் வயிற்றுக்குள்ள நடந்திருக்குன்றது அம்மா எதுவுமே நம்ம கிட்ட சொல்லல, இல்ல நம்ம தான் கவனிக்காம விட்டுட்டோமா அப்படின்னு இவங்களுக்கு மனசுக்குள்ள வந்து உறுத்துது. கிட்டத்தட்ட 3 ஸ்டேஜை தாண்டிருச்சு அப்படின்றாங்க. இது ரொம்ப கஷ்டம் இல்லையா? இப்போ அடுத்தது வந்து இவங்க ட்ரீட்மெண்ட் தான் ஆரம்பிக்கணும். இவங்க கையில குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் இருக்கிறாங்க. அவங்க அப்பா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாரு வராரு, அம்மாவை பார்த்துக்கிட்டு அம்மா வந்து வலியில துடிக்கிறாங்க. இதை வந்து பார்க்கவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ இந்த நேரத்துல ஒரே ஒரு தகவலை மட்டும் சொல்றேங்க. தயவு செஞ்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களை வருஷத்துக்கு ஒரு முறையாவது செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ மார்பக புற்றுநோயின்றாங்க, கர்ப்பப்பை புற்றுநோயின்றாங்க, எங்கெல்லாம் புற்றுநோய் வருதுன்னு இப்போ சொல்ல முடியல. நாம என்னதான் ஆரோக்கியமான காய்கறியெல்லாம் எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த செல்கள் வந்து உடம்புக்குள்ளே இருக்குமா எப்பவுமே. அதனால எங்க எப்படி உற்பத்தி ஆகும்னு நமக்கே தெரியாது. அதனால தயவு செஞ்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து வருஷத்துல ஒரு முறையாவது போய் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கவர்மெண்ட்ல இப்பெல்லாம் வந்து நிறையவே ஃப்ரீயாக செக் பண்றாங்க. மார்பகத்துக்காக இருக்கட்டும், இல்லை கர்ப்பப்பைக்காகட்டும், எல்லாமே ஃப்ரீயாகவே பார்க்குறாங்கங்க. அதனால தயவு செஞ்சு போய் எல்லாருமே பார்த்துக்கோங்க. இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, பெண்கள் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நமக்குன்னு ஒன்று செஞ்சுக்க அது கை வரவே வராது. அது சாப்பாடு விஷயமா இருந்தாலும் சரி, ஜுரமா இருந்தா கூட ஏன்னா ஒரு மாத்திரையை போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் படுத்து எழுந்திரிச்சுமா இந்த அடுத்த வேலையை போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அந்த பெண்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் சுவர் இருந்தா தானங்க சித்திரம்னு ஒன்று வரைய முடியும். அதனால வீட்டில் இருக்கிற எல்லாரையும் பார்த்துக்கிற அதே நேரத்துல உங்களையும் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இவங்களுக்கு கண்டிப்பா அறிகுறி ஏதாவது இருந்திருக்கும், சிம்டம் ஏதாவது தெரிஞ்சிருக்கும். அதை வீட்டில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனிக்கணும். அதே சமயம் இவங்களும் கொஞ்சம் அவங்கள பார்த்துக்கணும்.
இப்போ ஒரு அம்மாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசையா என்ன இருக்கும்? அவங்களுக்கு பெற்றெடுத்த குழந்தை, அவங்களுக்கும் ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னும் போது அவங்கள பார்த்து சீராட்டி வளர்த்து நல்லபடியாக வந்து புருஷன் வீட்டுக்கு அனுப்பணுன்றது எவ்வளோ பேர் ஒரு ஆசையாக இருக்கும் ஒரு தாய்க்கு. அப்படி இருக்கும்போது இப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து இவங்கள பார்த்துக்கிற ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிருச்சு. அதுவும் 2 குழந்தைய வச்சுக்கிட்டு இவங்க ஒரு பக்கம் கஷ்டப்படுறாங்க, அப்பா ஒரு பக்கம் கஷ்டப்படுறாங்க. இவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வர இது எல்லாத்தையும் விட அவங்க வலியிலும் வேதனையிலும் துடிக்கிறதை இவங்களால பார்க்கவே முடியல. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு. அம்மா வந்து ட்ரீட்மெண்ட்டால் சரி பண்ண முடியல. அம்மா வந்து ரொம்பவே சீரியஸ் ஆயிடுச்சு. அம்மா படுற வலி வேதனையை பார்க்கவும் முடியல. ரொம்ப முடியாமல் வந்து அம்மா பெட்டில் இருக்கிறாங்க. அப்போ இவங்களை பார்க்க வந்த உறவினர்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சுசீலா சிஸ்டர்கிட்ட சொல்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் முக்கோட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு 7 அகல் விளக்கை ஏற்றிட்டு திரும்பி பார்க்காம வந்துருமா, அம்மா ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, தீபம் ஏற்றிட்டு வா, அவங்களுக்கு ஒரு வழி பிறக்குன்ற மாதிரி உறவினர்கள் எல்லாம் சொல்கிறாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, ஏன் இந்த தீபம் ஏற்ற சொல்கிறாங்க, எதுக்கு என்ன ஒன்றுமே இவங்களுக்கு புரியல. அம்மா படுற கஷ்டத்தையும் அவங்களுக்கு பார்க்க முடியல. சரின்னு சொல்லிட்டு இவங்க நேராக பிள்ளையார் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு 7 அகல் விளக்கு ஏற்றிட்டாங்க. இப்போ அந்த தெய்வத்துக்கிட்ட இவங்க என்ன வேண்டுவாங்க? எங்கள் அம்மா பொழைச்சி நல்லாயி வந்துடணும்னு வேண்டுவாங்களா, இல்லை எங்கள் அம்மா உயிர் போயிடணும்னு வேண்டுவாங்களா? எந்த ஒரு மகளுக்கும் இப்படி ஒரு சூழ்நிலை வரவே கூடாது. இவங்களுக்கு என்ன வேண்டதுன்னே தெரியல. அந்த 7 அகல் விளக்கை ஏத்துனாங்க, திரும்பி பார்க்காம நேராக வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததும் சொல்றாங்க, வாசல்ல ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு நீ உள்ள வாமா அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் அவங்க சொன்னது போலவே வாசல்ல கற்பூரம் ஏற்றிட்டு நேராக உள்ள வராங்க. உள்ள வந்து நின்று அம்மாவை பார்க்கறாங்க. பார்த்த 5வது நிமிஷமே அம்மாவோட உயிர் அவங்க கண் முன்னாடியே வந்து பிரிஞ்சிருச்சு. இவங்களுக்கு வந்து அதுலேருந்து வெளிவரவே முடியல. எவ்வளோ கஷ்டமா இருக்கும் இல்லையா? ஏன்னா ஒரு தாயோட இழப்பு யாராலையும் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. அவங்க ரொம்ப நில குலைஞ்சு இடிஞ்சு போய் விழுறாங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்து நல்லது கெட்டது எல்லாமே எடுத்து சொன்னது அந்த அம்மா தான். நம்ம குழந்தைகளை இன்னும் கூட சரியா தூக்கலை எங்கள் அம்மா. அதை விட இந்த சாமிக்கு போய் விளக்கேற்றிட்டு வரேன், இந்த விளக்கேற்ற சொல்லி கொடுத்ததே எங்கள் அம்மா தான். இந்த தெய்வம் ஏன் எங்கள் அம்மாவை காப்பாற்றலை? இவ்வளோ சீக்கிரத்தில் இவ்வளோ ஒரு கொடுமையான மரணம் எங்கள் அம்மாவுக்கு ஏன் கொடுக்கணும்? இதே தெய்வத்தை எங்கள் அம்மா உழுந்து உழுந்து கும்பிட்டதை நான் பார்த்துருக்கிறேனே. எங்கள் அம்மா இந்த சாமியை வணங்குனதுனால தானே நான் இந்த சாமியை கும்பிடவே நான் கற்றுக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மாவோட உயிரை ஏன் இந்த கடவுள் காப்பாற்றலை அப்படின்னு கடவுள் மீது மிகப்பெரிய ஒரு வெறுப்பு இவங்களுக்கு. அந்த தாக்கத்திலிருந்து அவங்க வெளிவரவே பல வருஷங்கள் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, அவங்க தீபம் ஏற்றுறதையே விட்டுட்டாங்க. அதாவது சாமின்னு ஒன்று கும்பிட்றதையே விட்டுட்டாங்க. ஏன்னா மனசளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா? அதனால இந்த தெய்வத்தை கும்பிட்டு என்ன பலன் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் அவங்க ஆழ் மனசுல நல்லாவே பதிஞ்சிருச்சு. அதனால ஒரு பேருக்கு கூட வந்து சாமியை கும்பிட மாட்டாங்களாம். கிட்டத்தட்ட அவங்க எத்தனை வருஷம் சாமி கும்பிடலன்னு நீங்க நினைக்கிறீங்க? 1 வருஷம், 2 வருஷம், 10 வருஷமா சாமி பக்கம் கூட அவங்க திரும்பி பார்த்தது இல்லையா?
உறவினர்கள்லாம் ரொம்ப வற்புறுத்துவாங்களா, நீ இப்படியே இருக்கக்கூடாது, அதுவும் 2 குழந்தைங்கள பாரு, அவங்களுக்கு ஆயுசு முடிஞ்சிருச்சு, அவங்க தெய்வமா உன் கூட தான் இருப்பாங்க, நீ கவலைப்படாத, நீ வந்து இருக்கிற அந்த 2 குழந்தைங்கள பாரு, சாமியை கும்பிடு அப்படின்னு சொல்லி ஏதாவது கோவில் குளம்னு கூட்டிட்டு போவாங்களா. அவங்க கோயிலுக்கே போனாலும் ஏதோ கூப்பிட்டாங்களேன்றதுக்காக போவாங்களா வருவாங்களா, அவங்க அந்த தீப சுடரை பார்க்கவும் மாட்டாங்களா, கடவுளையும் கண்ணு எடுத்து அவங்க பார்க்க மாட்டாங்களாம். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய மகளுக்கு ஒரு முறை வந்து நல்ல காய்ச்சல். அப்போ வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல இது வந்து வைரல் ஃபீவர் அப்படின்றாங்க. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எல்லாமே பண்ணி ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருந்து தான் அந்த குழந்தையை இவங்க காப்பாற்றி வெளியே கொண்டு வந்திருக்காங்க. நான் அப்போ அவங்களுக்கு கேட்டேன், அப்பயாவது நீங்கள் சாமியை கும்பிட்டீங்களா அப்படின்னா, இல்லை எனக்கு என்னவோ தெரியல, அந்த சாமி கிட்ட அந்த ஈடுபாடே எனக்கு வரல. இல்லைம்மா எனக்கு அந்த நினப்பு ஞாபகம் இதெல்லாம் எதுவுமே வரல, என் குழந்தை சரியாகி வந்துடணும், இது மட்டும் தான் எனக்கு இருந்ததே தவிர எனக்கு ஏதாவது தெய்வத்துக்கிட்ட போய் வேண்டிக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் எனக்கு எதுவுமே வரவே இல்லை. நான் அவங்க கிட்ட கேட்டேன், அப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் விளக்கே ஏற்ற மாட்டீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, அவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒன்று ஒரு பையன் ஒன்றுன்னு சொன்னல, அதனால அந்த குழந்தை எப்போ கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆனாலும் அதுலேருந்து அந்த குழந்தை தான் அந்த வீட்டில் விளக்கேற்றுதான். அது மட்டும் இல்லை, அம்மாவை கூட்டிகிட்டு வந்து பூஜை அறையில் நிறுத்தி அந்த சாமி ஸ்லோக புத்தகம்லாம் அதை கையில் கொடுத்து, இந்தம்மா இதை நீ படி, இந்த படி அப்படின்னு வந்து அவங்க பொண்ணு வந்து சொல்லிக்கிட்டே இருக்குமா. இவங்களையும் அறியாம என் பொண்ணு சொன்னாலே அப்படின்றத ஒரே காரணத்துக்காக வந்து அப்போ கூட நான் வந்து சாமியை பார்க்க மாட்டேன், தீபத்தை பார்க்க மாட்டேன், என் குழந்தை சொன்னாலே அப்படின்றதுக்காக வேண்டி எதனா ஸ்லோகங்கள் நான் படிப்பேன். இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இறைபக்தி அப்படின்றது எனக்கு உள்ள வந்துச்சு. அதுக்கப்புறம் ஆன்மீக சம்பந்தமான வீடியோ பதிவுகளை நான் பார்க்க ஆரம்பித்தேன். அதில் ஒரு வீடியோ பதிவு தான் உங்களுடைய வீடியோ பதிவு. நீங்கள் முருகரை பற்றி பேசுகிறதும் பாபா பற்றி பேசுகிறதும் இதெல்லாமே எனக்குள்ள ஏதோ ஒரு மாற்றத்தை உருவாக்குச்சு. அதுக்கப்புறம் நான் சாமியை கும்பிட்றனோ இல்லையோ தினமும் தொடர்ந்து உங்களுடைய பதிவுகளை பார்க்க ஆரம்பித்தேன். என்னையும் அறியாமல் நானும் வந்து சாமியை கும்பிடணுன்ற ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ள வந்து நானும் வந்து சாமியை கும்பிட ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ஒரு 2 இல்லை ஒரு 3 மாதம் வந்து நான் நல்லா தான் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். திரும்பவும் என்ன ஆச்சுன்னே தெரியல, தொடர்ந்து பூஜை பண்ணவே முடியல. எனக்கு பூஜை பண்ணணும்னு போனாலும் அந்த எண்ணமே எனக்கு வராத மாதிரி ஏதோ ஒன்று தடுக்கிற மாதிரியே இருந்தது. நான் ஒரு சில மாதம் பூஜை பண்ணேன்னு சொன்னல, அப்போ எனக்கு வந்து பாபா மீது ரொம்ப அதீத ஒரு பற்று வந்துச்சு. பாபாவை அவங்க எப்படி வணங்குவாங்க அப்படின்னா, இப்படி தலையை வந்து இப்படி வருடி கொடுத்து தான் அவங்க வணங்குறது அவங்களுடைய பழக்கமாக. அதை அவங்க சொன்னாங்க, இதை மென்ஷன் பண்ணாங்க. எனக்கு பாபாவோட தலையை இப்படி வருடி கொடுத்து தான் வந்து நான் வணங்கிட்டே இருந்தேன். நல்லா தானே நம்ம பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தோம், ஏன் திடீர்னு வந்து நம்ம சாமி கும்பலன்ற எண்ணம் எனக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டே இருந்தது. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு கனவு ஒன்று வருது. அந்த கனவு என்ன அப்படின்னா, அவங்க இறந்து போன அவங்க அம்மா, அவங்க அவங்களுடைய பையன், இவங்க 3 பேரும் எங்கள் வீட்டுக்கு வராங்க. அதாவது எங்கள் வீட்டுக்கு இங்கே வந்து வராங்க. நான் இங்கே இதே இடத்துல வந்து அமர்ந்துட்டு இருக்கிறேன்னா அவங்க 3 பேரும் வராங்க. அதை பார்த்ததும் நான் ஓடி போயிட்டு அவங்கள வாங்கன்னு சொல்லி உள்ளே உட்கார வைக்கிறேன். கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருக்கேன். அப்போ வந்து இங்கே 2 பாபா சிலைகள் இருக்கான். அதில் ஒரு பாபாவுடைய சிலை வந்து தலை அழுந்தப்பட்டு இருக்கான்.
அப்போ அந்த சகோதரர் வந்து ஏன் பாபாவோட தலை வந்து இப்படி அழுந்து இருக்கு அப்படின்னு இவங்க தடவி கொடுக்க கொடுக்க அந்த தலை வந்து சரியாயிடுதான். சகோதரி இங்க பாத்தீங்களா, நான் கை வச்சுதான் பாபாவோட சிலை வந்து சரியாயிடுச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நாங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது
பக்கத்தில் ஒரு 4 அகல் விளக்கு இருக்கா, இந்த 4 அகல் விளக்கையும் நீங்கள் ஏற்றுங்க அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். அதன் மூலமாக அவங்க வந்து அந்த தீபத்தை ஏற்றுறாங்களாம்.
அப்போ அவங்க வந்து கேட்குறாங்க, நீங்கள் தான் அவங்க வீட்டில் நிறைய பாபா சிலையெல்லாம் வச்சுருக்கீங்களே, பாபா ஃபோட்டோ அந்த மாதிரி எதுனா இருந்தால் எனக்கு தரீங்களா, ஷீரடிக்கெலாம் போயிட்டு வரீங்களா, அந்த உதி இருந்தால் எனக்கு தரீங்களா அப்படின்னு வந்து அவங்க என்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு நான் எதுவும் பதிலே சொல்லலையா, சொல்லாமல் வந்து நான் போயிட்டா மாதிரி அவங்க சொன்னாங்க. ஆனால் போயிட்டு கொஞ்ச நேரத்தில் திரும்பி ரிட்டர்ன் வரும்போது ஒரு பாபாவுடைய ஃபோட்டோவும் 1 ருபி காயினும் கொண்டு வந்து நான் அவங்க கையில் கொடுக்குறேன்னா அதை அவங்க பையன் ரொம்ப ஆசையாக வாங்கி, அம்மா இது பாபாவுடைய ஃபோட்டோன்னு அந்த தம்பி வந்து வாங்குற மாதிரி அவங்க சொன்னாங்க. அவங்க ரொம்ப ஆசையோடு வாங்கி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷத்தோட வந்து போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டதா வந்து அவங்களுக்கு ஒரு கனவு வந்தது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்படியே அதிர்ச்சியாக இருந்தது எனக்கு. என்ன ரொம்ப கூடுதல் மகிழ்ச்சி என்னன்னு கேளுங்களேன். என்னை பொறுத்த வரையும் அவங்க அம்மாவை நான் தெய்வத்துக்கு நிகராக பார்க்குறேன். ஏன்னா அந்த தெய்வம் தான் கூட்டிட்டு வந்து இந்த தெய்வத்தை கையில வாங்கி கொடுத்து வச்சிருக்கு அப்படின்னு நான் நம்புறேங்க. உண்மையா சொல்றேன். ஒரு நல்ல பக்தியா என்னை நித்த நித்தம் வணங்கிட்டு இருந்தவ இப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு என்னை மறந்துட்டாளே, எப்படி அவ என்னை மறப்பா அப்படின்னு என் மூலியமா வந்து என் சாய் அவங்க கைக்கு போறாருன்னு நினைக்கும் போது, என்ன ஒரு கருவியை என் பாபா என்னை பயன்படுத்தியிருக்காருன்னு நினைக்கும் போது மிகப்பெரிய ஒரு பாக்கியமா நான் நினைக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் இதுக்கப்புறம் என் சாயை வணங்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னாங்க. இதை விட எனக்கு வேற என்ன வேணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு இழப்பை அவங்க இழக்கிறாங்க. அதன் மூலியமா தெய்வத்தை வணங்காமலே இருக்கிறாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் சரி சாமியை கும்பிடுவோம்னு நினைக்கிறாங்க. திரும்பவும் ஏதோ ஒரு மனநிலையின் காரணமா திரும்பவும் அவங்க சாமி கும்பிட்றதை விடுறாங்க. ஆனா இப்போ அவங்க சாமியை வணங்குறதுக்கு என் சாய் வந்து என் மூலியமா ஒரு விதையை அவங்களுக்கு போட்டிருக்காருன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, முருகர் செய்த அற்புதமும் கேளுங்க. இவங்க பூஜை பண்ணாம இருந்தாங்கல்ல, அப்போ அந்த குழந்தை தான் வீட்டுல விளக்கேத்திருக்கு. இப்போ மகா கந்த சஷ்டி விரதம் போச்சு இல்லையா, அந்த 6 நாள் சஷ்டி விரதமும் அந்த குழந்தை வந்து எடுத்து வீட்டுல விளக்கேத்திருக்குங்க. அந்த குழந்தையின் பூஜையில முருகர் வந்து எவ்வளவு அழகா காட்சி கொடுத்திருக்காரு தெரியுமா? அதுவும் குலதெய்வ சொம்புல வந்து காட்சி கொடுத்திருக்காரு. அவங்க எனக்கு முத முதல்ல அனுப்பிச்ச அற்புதமும் இதுதான். அந்த குலதெய்வ சொம்பு, அந்த போட்டோ எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்களேன். அந்த சொம்புக்கு மேல எந்த விதமான ஒரு பொருளும் வந்து நிழல் விழுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனா அந்த குலதெய்வ சொம்புக்கு மேல அற்புதமா ஒரு நிழல் வடிவத்துல வேல் வந்திருக்குன்னு இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. அவங்க என்னதான் தெய்வத்தை வேணான்னு சொன்னாலும் ஆனா எந்த தெய்வமும் இவங்களை விட்டு விலகவே இல்லை அப்படின்றதுக்கு இது எல்லாமே ஒரு சாட்சி.
அது மட்டும் இல்லை, என்கிட்ட அவங்க பேசினாங்களே அன்று மாலை வந்து அவங்க தீபம் ஏற்றுறாங்க. அந்த தீபத்தில் 5 தலை பாம்பு வந்து படம் எடுக்கிறது போல் ஒரு காட்சி. அவங்க காலையில் தான் ஏதோ ஒரு ஆன்மீக சேனல் வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதில் வந்து சிவபெருமான் மேலே இருக்கிற அந்த படம் வந்து அவங்க ஞாபகம் வந்திருக்கு. சிவனாக இருக்கட்டும், முருகராக இருக்கட்டும், பாபாவாக இருக்கட்டும், யாருமே இவங்களை விட்டு விலகலை. ஆனால் நம்ம தான் ஏதோ ஒரு காரணங்களால் தெய்வங்களை விட்டு விலகி இருக்கிறோன்றது அவங்க அப்போ தான் புரிஞ்சுக்கிறாங்க.
விதை சரியானதா இருந்தா மரமும் தரமாக தானே வளரும். அது போல தான் அவங்க அம்மா விதைச்ச விதை தான் தெய்வம்ன்றது நம்ம கூட எப்போவுமே இருக்கணும்னு அவங்க சொல்லி கொடுத்த முறை தான் இந்த தீபம் ஏற்றுறது, சாமியை கும்பிட்றது, இது எல்லாமே. நமக்கு ஆயிரம் கஷ்ட நஷ்டங்கள் நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ வரலாங்க. எல்லாம் கடந்து போகணும் அப்படின்னா தெய்வத்துணன்றது நம்ம கையில் எப்போவுமே ஒன்று இருக்கணும். ஏதோ ஒரு கால சூழ்நிலையின் காரணமாக அவங்க அந்த தெய்வத்தெல்லாம் விட்டுட்டு விலகி இருந்தாலும் எப்படி அவங்களோட வாழ்க்கையில தெய்வம் வந்திருக்கு பாருங்க. தெய்வ நம்பிக்கை இன்னும் அவங்களுக்கு கூடுதலாக வர்றதுக்கு நானும் ஒரு கருவியா பாபாவும் முருகரும் என்னை பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது மிகப்பெரிய ஒரு பாக்கியமா நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்லைங்க, கடந்த வியாழக்கிழமை அன்று பிரசாத் கணேஷ் சார் அவர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசியிருந்தார். பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு சாய் சகோதரிக்கு அவங்க கேட்ட ஒரு கேள்விக்கு உங்கள் வீடியோ பதிவு மூலமாக பாபா வந்து பதில் கொடுத்துருக்காரு. அவங்க ரொம்ப மகிழ்ச்சியோடு எனக்கு சொன்னாங்கம்மா, அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுடைய இறைப்பணி தொடர்ந்து சிறப்பாக செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு வந்து ஐயாவும் எனக்கு வாழ்த்து சொன்னாங்க. எல்லா புகழும் சாய் முருகருக்கே வந்து சமர்ப்பணம் செய்கிறேன்.
இந்த எல்லாம் சாய் செயல் சேனல் மூலியமா ஏதோ கொஞ்சம் இறை வழிபாட்டை என் சேனல் மூலியமா உங்களுக்கு நான் தரேன் அப்படின்னு நினைக்கும் போது மிகப்பெரிய ஒரு பாக்கியமா நினைக்கிறேன். இறைப்பணி நான் தொடர்ந்து செய்யறதுக்கு உங்களோட அன்பான ஆதரவை எனக்கு எப்பவுமே தரணுன்றதையும் நான் வந்து கேட்டுக்கிறேங்க. நான் ஸ்டார்டிங்கில் லைக் போடுங்கலாம் சொல்லலை. இந்த பதிவை முழுசாக இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு அன்பான ஆதரவை கொடுத்துட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண போறவங்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த நன்றிகள்ங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் நேருமுகம் சத்தியமாவது சரவண பவவே.